வணக்கங்களே. உசிலம்பட்டி அருகே உள்ள எருமாப்பட்டியை சேர்ந்தவர் தான் மாயி. இவருடைய மகள்தான் பவித்ரா. பவித்ராவுக்கு உசிலம்பட்டி அருகே உள்ள சொரக்காப்பட்டியை சேர்ந்த பூவேந்தர் என்பவருடன் கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு காதல் திருமணம் நடைபெற்றுள்ளது. தற்போது நான்கு வயதில் ஒரு குழந்தையும் உள்ளது. கணவனான பூவேந்தருக்கு கடந்த சில நாட்களாக கஞ்சா மற்றும் மது போதைக்கு அடிமையாகியிருக்கிறார். இது ஒரு புறம் இருக்க, பவித்ராவோ இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ்களை வெளியிட்டு வந்திருக்கிறார். கணவன் போதையில் படுத்திருக்கும் சமயத்தில் கூட அவர் இன்ஸ்டாகிராமில் தன்னுடைய நேரத்தை செலவழித்து வந்திருக்கிறார். இதன் காரணமாக பவித்ராவுக்கு அதே பகுதியை சேர்ந்த சில ஆண்களுடன் தொடர்பு ஏற்பட்டு இருக்கிறது. ஒரு கட்டத்தில் அந்த பழக்கமானது நாளடைவில் தகாத உறவாக மாறியிருக்கிறது. கணவன் வீட்டில் இல்லாத சமயங்களிலெல்லாம் தன்னுடைய ஆண் நண்பருடன் நெருங்கி பழகி வந்திருக்கிறார் பவித்ரா. இது எப்படியோ கணவனான பூவேந்தனுக்கு தெரியவர குடும்பத்தில் பிரச்சனை ஏற்பட்டிருக்கிறது. இதனால் கணவன் மனைவிக்கிடையே அடிக்கடி தகராறு ஏற்பட்டு இருக்கிறது. கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி ஏற்பட்ட சண்டையின் காரணமாக பவித்ராவோ தன்னுடைய தந்தையுடன் சேர்ந்து ப பழனிச்செட்டிப்பட்டி முருகன் கோவில் தெருவில் வசிக்கும் தன்னுடைய பாட்டி வீட்டிற்கு வந்துவிட்டார். அங்கு வந்து மூன்று நாட்களாக தங்கியிருந்தார். அங்கு வந்த பிறகும் தன்னுடைய ஆண் நண்பர்களுடன் பவித்ரா மொபைல் போனில் பேசி வந்திருக்கிறார். இதனை அறிந்த பூவேந்திரன் ஆத்திரமடைந்து பழனிச்செட்டிப்பட்டி வீட்டுக்கு தன்னுடைய நண்பருடன் வந்திருக்கிறார். அங்கு வந்து மனைவியான பவித்ராவுடன் தகராறில் ஈடுபட்டிருக்கிறார். ஒரு கட்டத்தில் ஆத்திரமடைந்த மூவேந்தர் தான் மறைத்து வைத்திருந்த கத்தியை எடுத்து பவித்ராவை சரமாரியாக குத்தியிருக்கிறார். அதனை தடுக்க வந்த அவருடைய தந்தையான மாயையும் சரமாரியாக குத்திவிட்டு தான் வந்த அந்த இருசக்கர வாகனத்திலேயே தப்பிச் சென்று விட்டார். ஆனால் அவருடன் வந்த அந்த நண்பரை அங்கிருந்த பகுதி மக்கள் சுற்றி பிடித்து போலீசில் ஒப்படைத்தனர். அன்று இரவே வலைவீசி தேடி பூவேந்தரையும் போலீசார் கைது செய்துவிட்டனர். தற்போது இந்த சம்பவமானது அந்த பகுதியில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கிறது.